ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை வந்து நீங்கள் முழுமையாக நம்பிட்டீங்க அப்படின்னாலே அதில் எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்களுக்கு நீங்கள் வந்து காரணம் இல்லாமல் இது பண்ண முடியாது. ஏன்னா அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து அவங்கவுங்கள வந்து அந்தந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து சொல்கிறோம் பண்ணுறோங்கிறத காட்டியும் அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம், ஒன்றும் கவலை இல்லை. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து எதாக இருந்தாலும் வந்து சரியான விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்குதா கிடைக்கலையா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு அதுங்கள்ட்டெல்லாம் வந்து பேசி ஒன்றும் யூஸு கிடையாது. பேசுகிறனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஒருத்தரை வந்து நம்ம சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அதை விட எதுவுமே வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு கரெக்டான ஒரு வே வந்து இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்னு கிடையாது. எதுவுமே வந்து தெரியாத விஷயங்களை வந்து பேசுகிறதுனாலையோ பண்ணுறதுனாலையோ ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. இதுக்கு அடுத்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டுட்டு வர்றதுக்கு தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து சரி பண்ணிக்கவோ இல்லை மாற்றி இது பண்ணிக்கவோ நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதையெல்லாம் பற்றி பேசி என்ன ஆக போகிறது. ஏன்னா நம்மளை வந்து நம்பி ஒரு விஷயத்த வந்து செய்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து சரியாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எல்லா விஷயத்துலையும் எல்லாமும் வந்து எதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லாமல் இருந்தாலே போதும். அதுக்கு அடுத்ததில் நம்ம வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து சம்மந்தப்படுத்திக்க வேண்டாம். எதையும் வந்து இவங்க இவங்க இதா அவங்க இதா அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்படுத்திக்கிட்டு நம்ம இது பண்ணிக்க வேண்டாம். போக போக நம்ம எல்லாமே வந்து பார்த்துக்குவோம், பார்த்துக்கிட்டு அப்புறம் முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னோடனே, சரி நீங்கள் சொல்கிறீங்க அதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்கல. எப்போதுமே ஒரு விஷயத்தில் நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் சொல்கிறேன். எப்போதுமே நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு கேட்குறத விட நம்ம சொல்கிறதுக்கான இதுங்கிறது இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எப்போதுமே நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து சரியான ஒரு பங்களிப்பில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையுமே வந்து நம்ம செய்ய முடியும். அதுக்கு மேலே அவங்கள நான் எதுவுமே வந்து கேட்கல பண்ணலை அப்படின்னோடனே, ஆமாம் அதையே தான் நானும் சொல்கிறேன். உங்கள்கிட்ட நான் எதுவும் வந்து கேட்க விரும்பலை. கேட்ட விரும்பினேன்னா அதெல்லாம் சரியாக இருக்காது. இப்பப்போ வந்து இந்தந்த விஷயத்தில் நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி அதுக்கிடையில நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் நம்ம வந்து ஒரு இதாக இருக்கிற போகிறதில்ல. போக போக எல்லாமே வந்து நம்ம ஒரு சில விஷயங்களில் வந்து வாழ்க்கையில் நம்ம கடந்து தான் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் சொல்கிறேன், கடந்து தான் போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா நாளைக்கு எல்லா விஷயங்கள்லையும் நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து சரி பண்ணிக்கவோ இல்லை இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிறதுக்கோ வழி இல்லை. ஏன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாரையும் வந்து ஒரு அனுசரித்து போகிறது தான் நம்மளோட நிலம அப்படின்னோடனே, அதை தான் நானும் உங்கள்கிட்ட நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இந்தந்த நிலமையில வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து செய்கிறதுக்கான இது வந்து நம்மளால் வந்து முடியாதப்ப மற்றவங்க அதுக்கு ஹெல்ப்பாக இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது நமக்கு அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பேசி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.